Hello மக்களே, இன்னைக்கு காயல்பட்டினத்தில் காலையிலேயே ஒரு மூணு மணிக்கு விடிய காத்தால இது இது கனவா பிடிக்கிறதுக்கு வந்தோம். அப்போ காலையிலேருந்து இப்போ வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்கிறோம். சொல்ல போனால் பரவாயில்ல, நிறையா சில கனவால பிடிச்சிருக்கிறோம். நான் கூட தான் வந்தேன். வந்து புதுசாக வந்தது தான் அதிசயமாக. நானும் உடம்பு தாங்கு பிடிக்குமான்னு நினச்சேன். ஆனால் நிறைய வாந்தி எடுத்துகிட்டு சொல்ல போனால், ஏன்னா எல்லாம் புதுசு தானே, நமக்கு செட் ஆகலை. அப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம். அதனால தான் நம்ம சேனலுக்கு சொந்தக்காரர் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொன்னாங்களே, அதனால தான் பேசுகிறேன். நிறைய கனவா மீன் நேரடியாக பிடிக்கிறது இன்றைக்கி தான் பார்த்தேன். அந்த வீடியோவும் போடுவாங்க சேனலில் பாருங்கள், நிறைய வீடியோக்கள் இருக்கும். உயிரோட பிடிச்சி அதை எப்படி கொன்று அதை வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே காட்டுறாங்க வீடியோவில். அது போட்டில் வந்து அதுக்கு மீன் வைக்கிறதுக்குன்னே ஒரு இடம் இருக்குது. இந்த அதுதான் இங்கே பாருங்க, இந்த இடம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. இந்த பாக்ஸ்க்குள்ளே தான் தண்ணி தண்ணியில் மீனை போட்டு வச்சிடுறாங்க. இதில் இன்னைக்கு பெருசாக பிடிச்ச கனவானா இதுதான் சொல்ல போனால். தூக்கவே முடியல, சரியான வெயிட்டாக இருக்குது. ஐயா அப்பா, இதில் தண்ணி உள்ளே போயிருக்கும் பாருங்க, இவ்வளோ தண்ணி வருது பார்த்தீங்களா? இது பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் க தண்ணியில் உயிரோடு இருக்கும்போது பிடிக்க முடியாது. ஏன்னா இதில் நிறைய இந்த டாக்டிகல்ஸ்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் இருக்கும். அப்படியே கையில் அப்படியே ஒட்டிக்குது பாருங்க, அப்படியே அது மாதிரி பாருங்க எப்படி ஒட்டிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அப்படியே பிடிச்சி இறைய வந்து இப்படி இதை வச்சு தான் பிடிக்கும். பிடிச்சி அதோட வாயில அப்படியே உள்ளே கொண்டு போய் தின்றும். வாய்க்குள்ளே தான் இருக்கும் நிறையா. அந்த பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம இப்போ என்ன ப படத்துலயே இதுலையே தான் பார்த்துருப்போம். அதெல்லாம் நேர்லயே பாருங்க எப்படி இருக்குது. நானும் இதெல்லாம் இப்போ தான் பார்த்தேன். தொட்டு பார்த்தா இவ்வளோ வள வளன்னு பிசு பிசுன்னு இருக்குது. அப்படியே பார்க்கவே கொல கொலன்னு இருக்குது. இந்த மாதிரிலாம் எங்கேயும் பார்த்தது கிடையாது. இதெல்லாம் நேரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அதெல்லாம் இவ்வளோ பெருசாக இருக்குது, இதெல்லாம் தூக்கவே முடியல. அஞ்சு கிலோ வருமா? அஞ்சு கிலோ வருமா? நாலு கிலோ வருமாமா இது? பாருங்க, நாலு கிலோக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அது வலு வலுன்னு இருக்குது கடல்ல இருக்கிறதுக்கு. இதெல்லாம் எப்படி தண்ணியில் நம்ம கையில் பிடிக்க முடியும்? இதெல்லாம் தூண்டில் போட்டு அந்த மாதிரி பிடிக்கிறாங்க. அது ஃப்ரெஷ்ஷாக காயல் போட்டோம்னா நீங்கள் சொன்னீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி தருவாங்க. பிடிக்கிறத பார்க்கலாம், பிடிக்க பிடிச்சி தருவாங்க. இது ஒரு நாள் நீ அடுத்து இன்னைக்கு சாயங்காலம் கொண்டு போய் விற்றுருவாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல ஃப்ரெஷ்ஷான மீ மீனுங்களாக இது கனவாயாக இருக்குது. சரிங்களா? இது வந்து நம்ம ஆக்டோபஸ்ன்னு சொல்லுவோம் மற்ற ஊர்லலாம். ஆக்டோபஸ், ஜெல்லி ஃபிஷ் இதெல்லாம் சொல்லுவோம். ஆனால் இங்கே கடற்கரையில் இங்கே கனவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு சில மீன்லாம் நிறைய பிடிச்சி வரும். இதெல்லாம் இப்போ பிடிச்சதெல்லாம் நான் நேரில் பார்த்தேன். இந்த இது இவ்வளோ நேரம் தூக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது செத்து போயிடுச்சு. உயிரோடு இருந்தாலும் பிடிக்க முடியாது கையில். சரியான வெயிட்டுங்க. எப்படி ஒட்டிக்குது பார்த்தீங்களா? இப்படி ஒட்டிக்கும் அது. ஏதாவது இறையெல்லாம் இப்படி தான் பிடிக்கும். பிடிச்சி அப்படியே சக்குன்னு வாய்க்குள்ள போட்டுரும், அவ்வளோதான். இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம குளிச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் எங்கேயும் பக்கத்தில் வராது, வந்துச்சுன்னா அவ்வளோதான். வெளிநாட்டில் இந்த மாதிரி நிறைய விஷ இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் விஷம் இல்லை, ஆனால் இதுலேயும் விஷமானதெல்லாம் இருக்குமாமா. அதெல்லாம் முடிச்சா முடிஞ்சு போச்சு, அவ்வளோ. நம்ம மேலே அடிச்சிச்சுனாலே செத்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தரையில் பாம்பு இருக்கிற மாதிரி இங்கேயும் விஷ ஜந்துக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த அளவுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும்போது நான் சரி ஒரு நாள் வரலாம் அப்படி கடலுக்கு வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி வரலாம்னு சொல்லி நினச்சேன். நானும் சரி போட்டில் தானே போகிறோம், நம்ம எத்தனை போட்டில் பிளாக் தண்டரு கன்னியாகுமரிலாம் போட்டில் சுற்றி இருக்கிறோமேன்னு சொல்லி வந்தால் இப்போ இப்போ க கரையிலேருந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் தாண்டி வந்து மீன் பிடிக்கிறாங்க. அந்த பவளப்பாறைகளை தேடி அந்த இடத்த பார்த்து வந்து மீன் பிடிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் அந்த அளவுக்கு அந்த காலத்துலேயே அந்த மாதிரி பிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்தனால ஜிபிஎஸ் ட்ராக்கர்லாம் வச்சு கரெக்டாக அதே துல்லியமாக எந்த இடத்துல மீன் இதுக்கு முன்னாடி பிடிச்சாங்களோ அதே இடத்துக்குலாம் வந்து மீன் பிடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு என்னது டெக்னாலஜி இப்போ வளர்ந்துருச்சு, ரொம்ப உபயோகமாகவும் இருக்குது. இருந்தாலும் இங்கே வந்து மீன் பிடிக்கிறதெல்லாம் நம்ம கரையில் இருக்கணும்னு நினைப்போம், கடலில் சும்மா தானே கிடக்குது மீன், சும்மா பிடிச்சிட்டு தானே வந்து விற்கிறாங்க, அதையும் இவ்வளோ காசு கொடுத்து விற்கிறாங்கன்னு நினைப்போம். ஆனால் இங்கே வந்து ஒரு மீனை பிடிக்கிறதுக்குள்ள அப்படியே வாழ்க்கையே வெறுத்து போயிடும். பிடிக்கலன்னா சில நாள் கிடைக்கும், சில நாள் ஒன்றுமே கிடைக்காது. அது ஒரு மீன் கிடைக்கிறதுக்கு அங்கே பாருங்களேன், ஒவ்வொருத்தவங்களும் நின்றுட்டு உட்காந்து மீன் பார்த்துட்டே இருக்கிறாங்க, மீன் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லி அதை தேடிக்கிட்டே இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு முயற்சி, அந்த உடம்பு உடல் உழைப்புங்கிறது எந்த வேலையினாலும் இருக்கும். அதில் இதில் கொஞ்சம் கடுமையாகவே இருக்கும் சொல்ல போனால். அந்த மாதிரி சில நாள் கிடைக்கும், சில நாள் அது கிடைக்காமையும் போயிடும். அது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், இறைவனோட நாட்டம் அப்படிதான் அப்படின்னு எனது ரொம்ப சிரமமான ஒரு தொழில் தான் சொல்ல போனால். பாருங்க, நம்மலாம் தரையில் இருக்கிறோம், கடலில் வந்து இந்த குலுங்கல் இந்த ஆடல் இதுக்கே வாந்தி வந்துடுது, நமக்கு இருக்க முடியல கொஞ்ச நேரம் கூட. சில பேர்லாம் ரொம்ப முடியாமல் போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் இதுலேயே பழகி இதுலேயே என்னது கடல்லையே ஒரு நாள் முழுக்க ஒரு நாள் சில பேர் என்ன வார கணக்கெல்லாம் கடலுக்கெல்லாம் போகிறாங்கன்னா எப்படி தான் இருக்கிறாங்களோ தெரியல நமக்கெல்லாம். அப்படியே நமக்கெல்லாம் ஒரு மாதிரி திணறிடுது. ஒரு தடவை வந்தாலே ஆஹா இதுக்கப்புறம் இந்த பக்கம் எட்டி பார்க்கக்கூடாதுடா அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க போல்ற, அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் இவங்க கடல்லையே கிடக்குறாங்க, முழு நாள் இரவு அப்படின்லாம் கிடக்குறாங்க. அதனால் இது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்தான். ஆனால் அந்த கடலில் நடுவில் வந்து பார்க்கும்போது அதை ரசிக்க பழகிருச்சுன்னு சொன்னால் அதை ரசிக்க ஆரம்பிச்சிடலாம். பழகாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மிகப்பெரிய என்ன சொல்கிறது, தரையை விட கடலுங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் அதை ரசிக்கிறதுக்கு வந்து நிறைய இருக்குது. அதை வந்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் எவ்வளோ வேணாம். நாங்கள் இரவில் அதிகாலையில கிளம்பி வந்தோம். வரும்போது பார்த்தா முரல் மீன், முள் மீன் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மீன்லாம் அப்படியே குதிச்சு போகுது அழகா. அதெல்லாம் பா பார்த்தோம். இப்போ அந்த மாதிரி அலைகள், பெரிய அலைகளை வந்து தாண்டி கப்பல் தாண்டி எப்படி தான் மிதக்குது, எப்படி தான் வருதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அப்படியே அலைகளை கிழிச்சுக்கிட்டு வெளியே மேலே ஏறுது கப்பல். அப்படியே மலை மேலே ஏறி இறங்குனா எப்படி இருக்கும், அந்த ட்ரக் நம்ம ட்ரெக்கெல்லாம் போவோம், ட்ரெக்கிங்லாம். அது மாதிரி மலையில ஏறி இறங்குற மாதிரி அப்படியே மேலே போய் கீழே இறங்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் பிரமிப்பாகவும் இருக்குது, ஒன்றும் பயமாகவும் இருக்கும். ஏன்னா அப்படியே ஏறி உள்ள போயிடாத வைக்காத அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருப்போம். ஆனா இங்க அந்த த- பய- பயத்தெல்லாம் தாண்டி அவ்வளோ தைரியத்தோட உயிரை பணையம் வச்சு இங்கெல்லாம் வந்து மீன் பிடிக்கிறாங்க. அஹ் ஒரு மீனை எடுத்து க கீழே தண்ணியில இருந்து மேலே போட்டுக்கு ஏத்துறது அதுவும் சாதாரண விஷயம் கிடையாது. அது ச- பக்குவமா கொண்டு வந்து அதையும் ஏத்தணும். இல்லாட்டி அதை பிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவங்க கஷ்டப்பட்டதெல்லாம் வேஸ்ட். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு நாள் கூட கஷ்டப்பட்டு ஒரு மீன் கிடைச்சாலே அவங்க சந்தோஷப்படுவாங்க. இப்போ அதுவுமே கிடைக்கலன்னு எப்படி நினைச்சுக்கோங்களேன். அப்ப என்னைக்கா ஒரு நாள் கெ- கிடைக்கிறதுல அவங்களுக்கு அஹ், வேலை செஞ்சதுக்கான லாபம், அவங்களுக்கான செலவு, இதெல்லாம் அதில் அதில் தான் கிடைக்குது. அதனால நம்ம என்ன நம்ம நினைக்கக்கூடாது சாதாரணமானது மீன் தானே, கடல்ல ஓசியில தானே கிடைக்குது அப்படின்னு நம்ம அசால்ட்டா நினைச்சிடக்கூடாது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு உழைப்பு இருக்குது. கடல்ல வந்து இவ்வளோ பெரிய கடல்ல ஒரு மீனை, ஒரு சாதாரண மீன் தொட்டிலேயே நம்மெல்லாம் ஒரு மீனை ப- பிடிக்கிறதுனா என்னது, அந்த சின்ன வலை இருக்கும், அதை வச்சு பிடிக்கிறதா எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருப்போம். அ- அட மாட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆயிரும். அப்போ இவ்வளோ பெரிய கடல்ல ஒரு மீனை பிடிச்சி கொண்டு வந்து கடையில க- கரையில விற்கணும்னா அப்போ அதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குங்கிறது அவங்க கூட வந்தால் தான் நமக்கு தெரியும், சரிங்களா? அதனால இந்த மாதிரி என்ன மீனவர்களுடைய கஷ்டத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையும் தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதே மாதிரி இந்த கடல், இந்த வி- மிகப்பெரிய உலகத்துல மூணுல ரெண்டு பங்கு கடல் அப்படிங்கிறாங்க. இப்போ அவ்வளோ பெரிய கடலுங்கிறது உள்ள வந்து பார்க்கும்போது தான் தெரியுது, அப்படியே மலைகள் போல அந்த பாலைவன வ- மணல் திட்டுகள், மலை மணல் மலைகள் மாதிரி அப்படியே பிரம்மாண்டமா இருக்குது. இது வந்து பார்த்தா ரசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. அதுலயே அதில் இருக்கக்கூடிய மீன்கள் வகை வகையான மீன் இருக்குது. அஹ் அதெல்லாம் எந்த அளவுக்கு பாருங்களேன், ஒரு நாளைக்கு டன் கணக்குல புடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவ்வளோ பிடிச்சி அது குறையவே மாட்டேங்குது. அது இறைவனுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி. அஹ் அப்ப இதெல்லாம் சிந்திக்க மனுஷன் வந்து சிந்திக்கணும் கண்டிப்பா. அப்ப கடல்ல எவ்வளோ ஒரு நாளைக்கு டன் கணக்கு பல டன்னு அஹ் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு கடற்கரையிலுமே பிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்கன்னா அப்ப வந்து அந்த மீன்கள் எந்த அளவுக்கு இனப்பெருக்கத்துல போய்க்கிட்டே இருக்குது. இறைவன் வந்து மனுஷனுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ் இ- இரையா ஒரு உணவா வந்து வச்சிருக்கிறான் அப்படிங்கிற விதிவிலக்கே இல்லை, அப்படித்தானே? அப்ப அந்த அளவுக்கு அந்த எத்தனை காலகட்டமா எத்தனை ஆண்டா புடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்ப கடல்ல மீன்கள் தீர்றது இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்ப இறைவன் வந்து அதுல வந்து மனுஷங்களுக்குன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு உணவு வச்சிருக்கான். அதுதான் மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்குது. அப்ப இதெல்லாம் நம்ம யோசிக்கணும், எந்த அளவுக்கு மீன்கள் இருக்குது, அஹ் எனக்கு இந்த கடல் எவ்வளவு பறந்து விரிஞ்சதா இருக்கு, அதுக்கு உணவு இருக்குது. அந்த எல்லா மீனுக்கும் எனது இறைவன் உணவளிக்கிறான், நமக்கும் உணவு அந்த மீன் மூலமா உணவளிக்கிறான். அப்ப அந்த மீனை கொண்டு வந்து நம்ம கிட்ட அழகா கொண்டு வந்து நம்ம வீட்டுல வாங்கிட்டு போய் சாப்பிடுறோம். ஆனா அது பிடிக்கிறதுக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிறத நாம எல்லாம் சிந்திக்கணும்னு சொன்னா இந்த மாதிரி என்னது வீடியோக்களை பார்க்கணும். அதனாலதான் என்னது அந்த அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இந்த கடலுங்கிறது எவ்வளோ சாதாரண விஷயமா. நாங்க வந்த காலையில கிளம்புன நேரம் கூட காத்தா இருந்துச்சு. நான்லாம் பயந்துட்டு இருந்தேன், ஆஹா காத்தா வேற இருக்குது, எங்க வீட்டுல எல்லாம் அனுப்புறதுக்கே பயந்தாங்க, இந்த நேரத்துல ஏன் போறீங்கன்னு சொல்லி. அஹ் அந்த காத்தெல்லாம் தாண்டி எடுத்து பெரிய அலையெல்லாம் தாண்டி எடுத்து உள்ள வந்ததுக்கப்புறம் பார்த்தா இன்னைக்கு கொஞ்சம் காத்து கம்மியா இருக்குது. அதனால நான் தப்பிச்சேன் சொல்ல போனா. அஹ் அப்படி இல்லாட்டி நான் தான் பயந்துட்டு கிடந்திருப்பேன், இல்லை வாந்தி நிறைய எடுத்துட்டு கிடந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல.
இன்னைக்கு நான் தப்பிச்சேன். அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக என்னது இந்த மாதிரி சேனலை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீர் பறவை சே சேனலோட சேனலை வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கடல் ஆட்டத்தில் வீடியோ எடுக்கிற உட்கார்றது என்ன, நிற்கிறதே கஷ்டம், படுத்துருக்கிறதே கஷ்டம், உருண்டு போய் விழுந்தாலும் விழுந்துடும், அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு மீன் அதில் மீன் பிடிச்சி அந்த மீன் பிடிக்கிற அந்த கஷ்டத்தை, அந்த மீனுடைய அழகை, அந்த மீன் பிடிக்கிற அந்த முறையை, இதெல்லாம் உங்களுக்காக கஷ்டப்பட்டு அந்த அச அந்த ஆட்டத்துலேயும் அந்த இதுலேயும் உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களுக்கு லைக் பண்ணி அந்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு மீன் வந்து இது பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டமான வேலை, அதுக்கு எவ்வளோ உழைக்கணும், எவ்வளோ உடலில் செ செலவு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த நீர்ப்பறவை சேனலில் நீங்கள் அதிகமாக உங்களுடைய தொடர்பில் இருங்க. சேனல்களுடைய வீடியோக்களை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மூலமாக நம்ம அனைவருமே என்னது இந்த கடலினுடைய அழகை ரசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் இறைவன் தரட்டும்.